அந்த ராகத்தை ஒரு முறை பாடி பாக்க பாடுறேன் எப்படின்னு பாத்துக்கோங்க. வேல் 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 முருகா முருகையா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகையா. இது வந்து கோரஸ், இந்த ரெண்டு வரிகளும் பாட்டு. அப்புறம் வந்து அந்த கோரஸ் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பாட்டு. வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா, உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையாள் தனக்கு மகனே, முத்தாடை தந்து அடியேனையாளும் முருகேசன் இந்த நரசே, வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகையா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகையா. இதுதான் சாமி ராகம் சோலை. இது வந்து ஒரு வித்தியாசமா இருக்கா?
அருமையா இருக்குண்ணே, அருமையா இருக்குண்ணே.
இது வந்து பெங்களூர்ல நாங்க அந்த கோரஸ்ல இந்த மாதிரி பாடுவோம்.
நல்லா நல்லாண்ணே.
ஐயப்பன் கோயில்ல முருகன் வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகையா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகையா.
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே.
வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகையா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகையா.
ஒரு அஞ்
அந்த வற்றாத பொய்கை வளநாடு கண்.
இப்ப நான் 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 போடுறேனே, நான் பாடுவானே இப்போ ஒரே தடவை.
ம்
வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகையா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகையா.
படிங்க படிங்க பாடுங்க.
வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா, உற்றார் எமக்கு ஒரு பேரும் எல்லை உமையால் தனக்கு மகனே, முத்தாடை தந்து அடியேனையாளும் முருகேசன் என்ற நரசே, வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. ஆளால முந்தோன் மகனாகி வந்து அடியார் தமக்கும் உதவி, வாழோர உண்டு கனிவாய் திறந்து பயனஞ்செழுத்தை மறவேன். மாலான வள்ளி தனை நாடி வந்து வடிவாகி நின்ற குமரா, மேலான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் இந்த அருகே. வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகையா.
குமரா.
சொல்லுங்கண்ணே.
ஆ நல்லா இருக்குண்ணே, அருமையா இருக்குண்ணே. ராகம் நல்லா பிடிச்சிட்டீங்க, சூப்பர்.